உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆஹ் ரொம்ப நாளாச்சு உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்கலாம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு ஆஹ், பதில் தெரியல. எங்கே போகிறோன்னு தெரியல. லெஃப்டில் போகிறோமா, ரைட்டில் போகிறோமா, ஸ்ட்ரைட்டாக போகிறோமா, எந்த திசையில் இருக்கோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்ற நிறைய புரிதல்கள் இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்மளை நாமே செல்ஃபாக எவாலுவேட் பண்ணிக்கிட்டா, கொஸ்டின் கேட்டால் நம்ம வாழ்க்கையில் நிறைய மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்கலாம்னு யோசித்தேன். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் எவைகளில் வளர வேண்டும்? நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டே கொஸ்டின் தான். நான் எதுலெல்லாம் வளரணும், நான் என்ன செய்யணும்? இந்த கேள்வி நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தை ஒரு மிகப்பெரிய புரிதலுக்குள் கொண்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் உங்களுக்காக அந்த கேள்வி வாசிக்கிறேன். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் எவைகளில் வளர வேண்டும்? நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும்? வாங்க நம்ம போவோம். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் அது நாலுல இருந்து எட்டு வசனங்கள் ஆஹ், நாம் எவைகளில் வளர வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவாக போட்டிருக்கு. நான் இந்த நாலுல இருந்து எட்டு வசனத்தையும் அடுத்தது ஒன்பதுல இருந்து பதினோரு வசனத்தையும் நான் ஒரு சின்ன சார்ட் மாதிரி உங்களுக்காக போட்டிருக்கேன். அதை நம்ம பார்ப்போம். நாம் எவைகளில் வளர வேண்டும்? அந்த நாலாவது வசனம், இச்சையினால் உலகத்துக்குண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்தில் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் அவைகளினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இருக்கும். அப்போ உலகத்துல இச்சை இருக்கு, இச்சையின் முடிவு கேடு. அப்போ கேட்டிலிருந்து தப்பி நம்ம தேவனுடைய சுவாபத்திற்கு போகணும் அல்லது நித்திய ஜீவனுக்கு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றதுதான் இந்த மிக முக்கியமான விஷயம். ரைட்டுங்களா? சரி, நம்பர் ஒன், உங்கள் விசுவாசத்தோடே. அப்போ பாவத்தில் இருக்கிற கேட்டில் இருக்கிற மக்கள் தேவனுடைய சாயல் அல்லது திவ்ய சுவாபம் பரலோகத்துக்கு போகணும்னா முதல்ல அவருக்கு விசுவாசம் வேணும். விசுவாசம் மிக முக்கியமான விஷயம். ஆண்டவர் தான் இந்த உலகத்தை படைத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தை படைத்தார். அவர் மனிதனாக வந்தார்.
நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், மீண்டும் வருவார் அப்படின்ற அசைக்க முடியாத விசுவாசம். விசுவாசத்துல பல நிலை விசுவாசம் இருக்கு. நம்ம இங்கே வந்து அடிப்படை விசுவாசத்தை தான் நம்ம பேசுறோம். ரெண்டாவது, விசுவாசம் மட்டும் போதாது, அவர் நற்குணங்களில் வளர வேண்டும். அப்போ நம்ம எல்லாருமே எதுல வளரணும்னா விசுவாசத்துல வளரணும். அடுத்தது நற்குணங்கள்ல வளரணும். நம்முடைய வாழ்க்கை நற்குணங்களுக்கு நேராக போக வேண்டும். ஆஹ் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பல மாதங்கள், பல வருடங்கள், பல ஆண்டுகள் ஆகியும் இன்னுமே வாழ்க்கை மாறல அப்படின்னா நம்ம திவ்ய சுபாவத்துக்கு நேராக போக முடியாது. அப்போ நம்ம நம்பர் ஒன் விசுவாசம், நம்பர் டூ நற்குணம், நம்பர் த்ரீ ஞானம் அல்லது வேத அறிவு. அதாவது வேத அறிவு, ஞானம் என்பது வேத அறிவை குறிக்கிறது. நம்ம எல்லாரும் விசுவாசத்துல வளர்ந்து, நற்குணத்துல வளர்ந்து, வேத அறிவுலையும் நம்ம வளரணும். அடுத்தது இச்சை அடக்கத்துல வளரணும். அடுத்தது பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்பு, இவைகள்ல வளரணும். அதுதான் இந்த வசனம் நமக்கு அற்புதமா சொல்லுது. இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தோடே ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோடே பொறுமையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க வெட்டாது. இவைகள் இல்லாதவன் எவனோ, இவைகள் செய்யாதவன் எவனோ, அவன் முன் செய்த பாவங்களற தன் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலமும் இடறி விழுவதில்லை. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் பரிபூர்ணமாய் உங்களுக்கு அளிக்கப்படும். அப்போ ஒரு மனுஷன் கேட்டிலிருந்து பரலோகத்துக்கு போகணும், இழந்த தேவ சாயலிருந்து மீண்டும் அந்த தேவ சாயலை அடையணும்னா அதுக்கு ஐந்து படிகள் நாம் வளர வேண்டியிருக்கு. விசுவாசத்துல வளரணும், நற்குணத்துல வளரணும், ஞானத்துல வளரணும், இச்சையடக்கத்துல வளரணும், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வார்த்தையில விடாமுயற்சியில வளரணும். இந்த படிக்கட்டுல தான் நம்ம வளர்ந்தாதான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேரா போக முடியும். இந்த புரிதல் இன்னைக்குள்ள கிறிஸ்தவ மக்கள்கிட்ட எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னா ரொம்ப கேள்வி. வெகு சிலர் மட்டுமே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ நிறைய கூடுகைகள், நிறைய மீட்டிங்ஸ், நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனா இந்த ஆர்டரா நடக்குதா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்வி இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, இன்னைக்கு நம்ம புதுசா கத்துக்கிட்டோம். விசுவாசத்துல வளரணும், நற்குணத்துல வளரணும், ஞானத்துல வளரணும், இச்சையடக்கத்துல வளரணும், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்புல வளரணும். இப்படி வளர்ந்தா நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகலாம். சரி, நம்ம அடுத்தது அடுத்த வீடியோல நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you. God bless you.